அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய வீட்டை கோவில் போல சுத்தமாக வைத்திருந்தால் நிம்மதியும் சந்தோஷமும் அதிகரிக்கும். கடவுளுடைய படங்கள் வைத்திருக்கக்கூடிய பூஜை அறையில் நாம் எந்த அளவிற்கு நன்றாக வைத்திருக்கிறோம், இறைவனின் அருள் நம் வீடு முழுவதுமே நிறைந்திருக்கும். நம்முடைய பூஜை அறையில் என்ன சுவாமி படங்கள் வைத்திருக்க வேண்டும், எந்த பூக்களை நம்ம போட வேண்டும் அப்படிங்கிறத பற்றி நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடவுள் எங்கும் நீக்கமற்றும் நிறைந்திருக்கிறார் என்றாலுமே கோவில் கருவறையில் உள்ள மூலவருக்கு என்று ஒரு தனி சக்தி இருக்குது. அதே போல தான் நம்முடைய பூஜை அறையில் உள்ள சுவாமி படங்களுக்கும் சக்தி இருக்குது. பூஜை அறையில் விளக்கேற்றி இறைவனை கண்மூடி வணங்கினால் மனதில் ஒருவித நிம்மதி குடியேறும். நாம் குடியிருக்கும் வீட்டில் உள்ள பூஜை அறையை வாஸ்து சாஸ்திரத்தின்படி அமைத்தால்தான் வீட்டில் வசிப்பவர்களும் ஆரோக்கியம் மகிழ்ச்சியும் இருக்கும். தனி வீடாக இருந்தாலுமே அடுக்குமாடி வீடாக இருந்தாலுமே பூஜை அறையில் வைக்கப்படும் சுவாமி படங்கள் வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி இருக்கும்படி நாம் வைப்பது நல்லது. பூஜை அறையில் முழு முதல் கடவுளாக விநாயகப் பெருமான், வள்ளி தெய்வானையுடன் கூடிய முருகப்பெருமான், மகாலட்சுமியுடன் கூடிய பகவான் நாராயணன், அம்பிகையுடன் கூடிய சிவபெருமான், பசுவுடன் அல்லது ராதையுடன் கூடிய கிருஷ்ணர், தனித்த உருவத்துடன் காணப்படும் படங்கள் என்றால் காமாட்சி, மீனாட்சி, விசாலாட்சி போன்ற படங்களை வைத்து வழிபடுவது நிறைய நன்மைகளை நமக்கு தரக்கூடியதாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தெய்வ படங்களை எக்கச்சக்கமாகவோ தெய்வ திருவுருவங்களோ வைத்து நிரப்புவதை விட கண்ணுக்கு நிறைவாக இருக்கக்கூடிய குறைந்த எண்ணிக்கையோடு இவற்றை நிறுத்தி கொள்வதும் நல்லது. சிவன், பார்வதி, விநாயகர், முருகன் இருக்கக்கூடிய படம் ஒன்றை கிழக்கு பார்த்தபடி மாட்டி வைப்பது நல்லது. எந்த இஷ்ட தெய்வத்தை பூஜை அறையில் வைத்து கொள்ளலாம். அதே நேரத்தில் உக்ரமான தெய்வங்களான மகாகாளி உள்ளிட்ட தெய்வங்களின் படங்களை வைத்து வழிபட வேணும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறையில் இருக்கக்கூடிய தீபமானது கிழக்கு வடக்கு நோக்கி எரியும் வகையில் நாம்
சிலைகள் உள்ளிட்ட பலவும் இருக்கும். இதில் நம்முடைய இஷ்ட தெய்வங்கள் உள்ளிட்ட பலவும் நம்ம வைத்திருப்போம். ஆனால் சுவாமி படங்களை தாண்டி பூஜை அறையில் கண்டிப்பாக இருக்க வேண்டிய பொருட்கள், வழிபடும் முறைகள் என சில இருக்குது. அந்த முறையில் நம்முடைய தினசரி வழிபாட்டினை மேற்கொண்டால் வீட்டில் நன்மைகள் பெறுவதுண்டு. தெய்வீகத்தின் அருள் எப்பொழுதுமே நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வீட்டில் மகாலட்சுமியின் அருள் கலாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் பூஜை அறையில் கண்டிப்பாக மகாலட்சுமி வாசம் செய்வதாக சொல்லப்படும் பொருட்களை ஒன்று கண்ணாடி அவசியம் வைத்திருக்க வேண்டும். அதற்கு தினமும் பூஜை செய்யும் போது தீப தூப ஆராதனை காட்ட வேண்டும். அந்த கண்ணாடி தெய்வத்தின் உருவம் அமாவாசை போன்ற நாட்களில் நம்முடைய வீட்டில் வரக்கூடிய முன்னோர்களின் உருவம் பிரதிபலிப்பதால் அவர்கள் அருளும் அவசியம் வீட்டில் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் பூஜை அறையில் எவ்வளவு விலை உயர்ந்த தங்கம், வெள்ளி போன்ற பொருட்களால் ஆன விளக்கு, விலை உயர்ந்த குத்து விளக்கு இருந்தாலுமே அவசியம் ஒரே ஒரு அகல் விளக்காவது ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டும்.
வீட்டில் உள்ள தெய்வ சிலைகள், படங்கள் பூஜை செய்யும் போது வெறும் விளக்கேற்றி மட்டும் வைத்து பூஜை செய்யக்கூடாது. கண்டிப்பாக ஏதாவது நெய்வேத்தியம் படைத்து தான் நம்ம பூஜை செய்ய வேண்டும். நெய்வேத்தியம் தினமும் ஒரு உணவு படைக்க முடியவில்லை என்றாலும் சிறிது கற்கண்டாவது வைத்து நாம் பூஜை செய்ய வேண்டும். சுவாமி படங்களுக்கு முன் ஒரு சிறிய கிண்ணத்தில் அரிசி, பருப்பு ஆகிய மங்கள பொருட்களை நிரப்பி வைக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் குறிப்பாக விநாயகரின் பாதத்திற்கு அருகில் எப்பொழுதுமே சிறிது அரிசி வைத்திருக்க வேண்டும். ஆனால் வீட்டில் எப்பொழுதுமே உணவு பற்றாக்குறை, வறுமை ஏற்படாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை செய்யும் போது கண்டிப்பாக இருக்கக்கூடிய மற்றொரு பொருள் தண்ணீர். தண்ணீர் இல்லாமல் ஒரு பொழுதுமே பூஜை செய்யக்கூடாது. பூஜை அறையில் எப்பொழுதுமே பஞ்ச பாத்திரம் காலியாக வைத்திருக்கக்கூடாது. சிறிது தண்ணீரும் அதில் ஒன்றிரண்டு துளசி இலைகளை போட்டு ஏதாவது ஒரு மரல் போட்டு நம்ம வைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுபோல் பூஜை அறையை வைத்திருப்பது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். வீட்டில் மகாலட்சுமியின் அருள் கட்டாயம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நாம் வாடகை வீட்டில் இருந்தாலும் சொந்த வீட்டில் இருந்தாலுமே நாம் வசிக்கும் இடத்துல நம்மை காக்கும் தெய்வத்திற்கு என தனியாக ஒரு இடம் ஒதுக்கி வைக்க வேண்டும். தெய்வத்தின் அருள் இருந்தால் மட்டுமே வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் பெற முடியும். சில வீடுகளில் தனியாக பூஜை அறை என்பது இருக்கும். ஆனால் வாடகை வீடுகளில், சிறிய வீடுகளில் இருப்பவர்களுக்கு இப்படியாக பூஜை அறையை அமைக்க அவசியம் இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு சிறிய இடத்தை மட்டுமே வழிபாட்டிற்காக ஒதுக்கி வைத்திருப்பாங்க. பூஜை அறை எப்படி இருந்தாலுமே எந்தெந்த சுவாமி படங்கள் வீட்டில் வைக்க வேண்டும், பூஜை அறையை எப்படி பராமரிக்க வேண்டும் என்பதில் நாம் பல கவனத்தை செலுத்த வேண்டியது நல்லது. பூஜை அறையில் அல்லது தெய்வ படங்களை நாம் வைப்பதற்காக ஒதுக்கி இருக்கக்கூடிய இடம் சிறியதோ அல்லது பெரியதோ, ஆனால் அந்த இடம் சுத்தமானதாகவும் நறுமணம் நிறைந்ததாகவும் இருக்க வேண்டும். சுவாமி படங்கள் கிழக்கு, மேற்கு, வடக்கு ஆகிய திசைகளை நோக்கி இருக்கும்படி வைக்க வேண்டும். தட்சிணாமூர்த்தி, நடராஜர் போன்ற சுவாமி படங்களை மட்டுமே தெற்கு நோக்கி பார்த்து வைக்க வேண்டும். இறந்தவர்களின் படங்களை பூஜை அறையிலோ அல்லது சுவாமி படங்களையோ சேர்த்து வைக்கக்கூடாது. நம் முன்னோர்களை வைத்து வழிபடும் படங்கள் இருந்தால் அவைகள் நன்றாக இருந்தால் மட்டுமே நம்முடைய வழிபாட்டில் பயன்படுத்த வேண்டும். சேதமடைந்த சுவாமி படங்கள் அல்லது சிலைகளை வைத்து வழிபடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. சிலைகள் வைத்து வழிபடுவதாக இருந்தால் அவை சிறியதாக இருக்க வேண்டும். தினமும் அபிஷேக, அலங்காரம், ஆதாரணைகளை செய்து நெய்வேத்தியம் படைத்து வழிபட முடியும் என்றால் சிலைகளை வைத்து நாம் வழிபட வேண்டும். ஒரு கோவிலுக்கு சென்று அங்குள்ள சுவாமி படங்களை வாங்கி வந்து வீட்டில் மாட்டி வைத்தால் போதும், அந்த தெய்வம் நம்முடைய வீட்டில் நிலை பெற்று இருக்கும் என நினைக்கக்கூடாது. அந்த தெய்வத்திற்குரிய மந்திரங்கள், பதிகளை தொடர்ந்து நம்ம பாராயணம் செய்து கொண்டே இருந்தால் அந்த ஒளியால் ஈர்க்கப்பட்ட அந்த தெய்வ படத்திற்கு உருகேறி தெய்வத்தின் அருள் நிறைந்திருக்கும். உருகு ஏற திரு ஏறும் என்பது சிலரின் வீடுகளில் தெய்வ படங்கள் தங்களிடம் பேசுவது போல இருப்பதற்கு இதுவும் காரணம். அனைத்து சுவாமி படங்களையும் வைக்க வேண்டும் என்பதற்காக அடைத்தது போல சுவாமி படங்களையோ ஒரு படத்தின் மீது மற்ற படங்களை சொருகி வைப்பதோ கூடாது. வீட்டில் வைத்துள்ள தெய்வத்தின் படம் தெளிவாக இருக்கும்படி சுவாமி படங்களை நாம் வைக்க வேண்டும். புதிதாக வீட்டிற்கு குடியேற போகிறோம், வீட்டில் கிரகப்பிரவேசம் செய்ய போகிறோம் என்று கேட்டார் கடைகளில் 5 தெய்வங்கள் ஒன்றாக இருக்கும்படி ஒன்றை வாங்கி கொடுப்பாங்க. அதில் நடுவில் விநாயகர், இரு பக்கங்களில் சரஸ்வதி, லட்சுமி, அவர்களுக்கு அருகில் ஒரு புறம் திருப்பதி பெருமாள், மற்றொரு புறம் முருகப்பெருமான் இருப்பது போல இருக்கும். அந்த படத்தை வீட்டில் வைத்து வழிபட வேண்டும். பூஜை அறையில் வெள்ளிக்கிழமை நாட்களில் இது போல் பூஜை செய்வதன் மூலம் நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் முற்காலத்தில் இருந்து நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றி வந்த மனையடி சாஸ்திரமே வாஸ்து சாஸ்திரம் என அழைக்கப்படுது. பஞ்சபூதங்களையும் திசைகளையும் அடிப்படையாக கொண்டது இந்த வாஸ்து சாஸ்திரத்தை முறையாக கடைபிடித்து கட்டப்படும் வீட்டிலோ அல்லது மனையிலோ வசிப்பவர்கள் எல்லா நலன்களையும் பெறுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாக வீட்டு பூஜை அறை அமைப்பது முக்கியமானது. வீட்டு பூஜை அறை வீட்டின் வடகிழக்கு மூலையிலோ அல்லது வடகிழக்கு அறையிலோ இருக்க வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை அறையை சுவாமிக்கு மட்டுமே பயன்படுத்த வேண்டும். கண்ட கண்ட பொருட்களை நாம் வைத்து பயன்படுத்தக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் பூஜை அறைக்கு பக்கத்திலோ மேலோ கீழோ கழிவறையோ குளியல் அறையோ இருக்கக்கூடாது. சாமி படங்கள் மேற்கு பார்த்தபடி சாமி கும்பிடுபவர்களின் முகம் கிழக்கு நோக்கி இருப்பது வாஸ்து முறையானது அப்படின்னு சொல்லப்படுது. பூஜை அறையில் அதிக எடையிலான சிலைகளை வைப்பதை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக தெய்வங்களின் படங்களை வைத்து வழிபடலாம். பழைய பிரதான கோவில்களில் இருந்து மிகப்பெரிய வரையக்கப்பட்ட சிலைகளை உங்களுடைய பூஜை அறையில் வைக்க வேண்டாம். மனிதர்கள் வாழும் வீட்டிற்குள் கோவில் சிலைகள் வைத்து வழிபாடு செய்வது சிறந்ததல்ல. பூஜை அறை சுவரை ஒற்றிய போல் சுவாமி சிலைகளை வைக்கக்கூடாது. சுவற்றில் மாடமிட்டு வைக்கக்கூடாது. சுவற்றை விட்டு சற்று தள்ளி வைக்க வேண்டும். இறந்தவர்களின் போட்டோக்களை பூஜை அறையில் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. ஈசான மூலையின் பூஜை அறையை அமைக்க முடியாதவர்கள் தென்மேற்கு பூஜை அறையை அமைத்து கொள்ளலாம். இப்படி அமைத்து கொண்டால் உங்களுக்கு ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். பூஜை அறைக்கு மிக பொருத்தமான இடம் எது எனில் தென்மேற்கு மூலைதான். வாஸ்துவின் படி வாஸ்து பகவான் வடகிழக்கு மூலையில தலை வைத்து தென்மேற்கு மூலையில் கால் வைத்து படுத்திருப்பதாக சொல்லப்படுது. பகவானின் காலடியில் பூஜை அறை அமைத்து கொண்டால் அந்த வீடு கோவில் போல் இறை அருளோடு திகழும் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி நண்பர்களே.